Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிபி எட்டாம் நூற்றாண்டில் சார்ந்த ஒரு குடவரை கோயில். இதோடைய மூலவரையாக அமைந்துள்ள யோக நரசிம்மர் கோவில். இந்த பெருமாள் கோவிலின் சிறப்பம்சங்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். என்னது, மதுரையில் இருக்க கோயிலில் கொடிமரமே கிடையாதா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை ஒத்தக்கடை யானைமலை அடிவாரத்தில் இருக்கிற யோக நரசிம்மர். இதுவும் திருப்பரங்குன்றம் மாதிரி மதுரையில் இருக்கிற ஒரு கோவில் தான். அதாவது யானைமலை இந்த கோவில் இருக்குது. இந்த யானைமலையோட அடிவாரத்தில் தான் யோக நரசிம்மர் கோவில் வந்து இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து கொடிமரமே வந்து கிடையாதான். ஏன்னா யானை மலையே இருக்கான், அதனால் வந்து கொடிமரம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோயிலுக்குள்ளே வந்த உடனேயே முதல்ல பார்க்க போகிறது தேவி நரசிம்மர் தாயார் தரிசனம் தான். இந்த வழியாக உள்ளே போய் தான் பெருமாளை வந்து பார்க்கணும். எப்படின்னா மலையோட அடியில் வந்து அந்த சிலை வந்து சிற்பமாக வந்து ஆக்கப்பட்டது. ஆறு அடி உயரத்தில் வந்து யோக நரசிம்மர் சிலை வந்து இருக்கும். வார வாரம் செவ்வாய், வியாழன், சனி அந்த மூணு நாளில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். ரொம்பவே வந்து விசேஷமாக தான் இருக்குமா. கோயிலுக்குள்ளே வர முன்னாடி சக்கரை தீர்த்தம் வந்து போய் நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு பிள்ளையார் ஒன்று இருப்பாங்க அரச மரத்தில், அங்கே வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு அதுக்கப்புறம் தான் பெருமாளை போய் தரிசனம் பண்ணணுமா. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த கோவில் வந்து மதுரை மாட்டுத்தாவணிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வந்துடணும். ஒத்தக்கடை ரோட்டில் வந்தோன்னே அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் மதுரைக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அதுவும் மழை பெய்கிற டைமில் வந்தீங்க அப்படின்னா மலையிலேருந்து அழகாக வந்து தண்ணி வந்து வர்றது சூப்பராகவே வந்து இருக்கும். அது இல்லாமல் அந்த கோயிலில் வந்து நிறைய குரங்கெல்லாம் வந்து இருக்கும். குட்டீஸ் எல்லாம் கூட்டி வந்தீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு யோகம் வந்து கை கொடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த கோயிலில் வந்து எப்போதுமே வந்து கூட்டமாக இருக்காது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு போகலாம். செவ்வாய், புதன், சனி அந்த மூணு நாள் தான் வந்து ரொம்ப வந்து கூட்டமாக இருக்குமா. இந்த கோயிலும் சரி, கோயிலை சுற்றி உள்ள பகுதியும் சரி ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். காத்தோட்டமாகவும் இருக்கும். மலைக்கடி இந்த கோயிலை ஒட்டியே லைட்டாக மலை மேலே ஏறணும் அப்படின்னா முருகன் கோயில் ஒன்று இருக்காம். அது மேலே மேலே ஏறினோம்னா அச்சையப்பா இரவன்னு ஒரு கோயில் ஒன்று இருக்கா, மண்டபம்லாம் இருக்கா. அடுத்த முறை போகும்போது போகணும். மலை மேலே ஏறி கூட போய் பார்க்கலாமா. நான் கேள்விப்பட்ட வரையும் இந்த கோயிலில் வந்து போய் திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறையாவது போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.